அஞ்சலி மகேஷ் சீரியலில் இப்போ நாளைக்கு ஒரு செம பரபரப்பான அதிரடியான ட்விஸ்டான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா உங்களுக்காக தான் போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மகேஷ் வந்து அஞ்சலி கூட வந்து காரில் வந்து வீட்டில் வந்து இறங்கினதுக்கப்புறமா அஞ்சலியை வந்து அப்படியே தாங்கி, நீ உன் வாழ்க்கையில் வந்து உன் கஷ்டமே படக்கூடாது, உன்னை நான் நல்லபடியாக பார்த்துப்பேன், என் மனசில் எப்படி தாங்குறவனோ அதே மாதிரி எப்போவுமே நான் உன்னை தூக்கி தாங்கு தாங்குன்னு நினப்பேன், நீ சின்னதாக எந்த ஆசைப்பட்டாலும் நான் உனக்காக நிறைவேற்றி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூமுக்கு அழைச்சிட்டு வராங்க. அப்போ தான் வந்து முதலிரவுக்கான ஏற்பாடு எல்லாமே பால் பழம் எல்லாமே வந்து ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. அதை பார்த்தோன்னா வந்து அஞ்சலிக்கும் சரி இந்த பக்கம் மகேஷ் ரெண்டு பேரும் வெக்கப்பட்டு மனசு விட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக கீழே பார்த்தா வந்து அஞ்சலி எதையோ பார்த்து வந்து பயந்து அலறாங்க. அதை சின்னதாக வந்து அந்த பக்கம் நவுந்து போயிட்டுருக்குது. அதை பார்த்தோன்னே என்ன தைரியம் இருந்தால் அப்படின்னு சொல்லிட்டு அதை கரெக்டாக வந்து மகேஷ் வந்து டப்புன்னு வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சதுக்கப்புறம் மகேஷ் ஒரு வித்தியாசமாக வந்து நடந்துக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதை பார்த்தோன்னே இந்த பக்கம் வந்து பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம அஞ்சலி. என்ன இது, நம்ம ஆசைப்பட்டு காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்க மகேஷா இது வித்தியாசமாக இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து என்ன செய்யறேன்னே தெரியாமல் போன போகுது, அதை தூக்கி போட்டுருங்க அப்படிங்கிறப்ப, தூக்கி போட்டுறதா, இங்கே பாரு ஒரு விஷயம் புரிஞ்சுக்க அஞ்சலி, இந்த உலகத்திலேயே வந்து உன்னை வந்து ஆசைப்பட்டது நான் மட்டும் தான் இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் ஒருத்தன் கூட வந்து என்னை தாண்டி வந்து ஒரு சின்ன ஈ எறும்பு கூட உன்னை வந்து தொட விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் மகேஷ் அதிரடியாக வந்து சொல்கிறாரு. அதை பார்த்தோன்னே இவங்க இங்கே அஞ்சலிக்கு என்ன பேசுகிறேனே புரியாமல் அப்படியே வந்து கரெக்டாக ஒரு தூணை பிடிச்சிக்கிட்டு வந்து கட்டில் பிடிச்சி அப்படியே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறப்ப கரெக்டாக வந்து அதை பாலில் எடுத்து தூக்கி போட்டுட்டு அப்படியே வந்து சாப்பிட்டுறாரு, பால் குடிச்சிடுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து என்ன இது, இவர் வந்து நமக்காக வந்து சின்ன பானிபூரியிலேருந்து ஒவ்வொரு விஷயங்களும் போட்டில் வந்து அழைச்சிட்டு போய் ஏரோப்ளேனில் அழைச்சிட்டு போய் நமக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணி கேக்கெல்லாம் நமக்காக மழையெல்லாம் செஞ்ச அந்த மகேஷ் வந்து உண்மையானவரா, இல்லை இப்போ வந்து இப்படி நடந்துகிட்டு இருக்காரு இவர் உண்மையானவரா, இவருக்கு ஏன் வந்து இந்த மாதிரிலாம் வந்து இப்படி வந்து நடந்துகிட்டு இருக்காருன்னு ஒன்றும் புரியாமல் இந்த பக்கம் அஞ்சலி என்ன செய்கிறேன்னே தெரியாமல் அப்படியே வந்து ஓரமாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம என்ன செய்கிறது, இந்த வீட்டில் வந்து யாருமே கிடையாது, இத்தனை வருஷமாக இவர் வந்து தனியாக தான் வாழ்ந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன சொல்லி இப்போ யார்கிட்டையாவது பேசி இவரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நான் நினச்சா கூட இந்த வீட்டில் யாருமே இல்லையே, என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து ஒரே குழப்பமாக வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் என்ன ஆச்சு அஞ்சலி, எதனால் வந்து நீ இப்படி வந்து உட்காந்துருக்க ஓரமாக அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, நான் கொஞ்சம் தூங்குறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, தாராளமாக நிம்மதியாக தூங்கு, உனக்கு ஏதாவது ஒன்று வேணும்னு வச்சுக்கயேன் என்கிட்ட கேளு, எல்லாமே நான் வந்து உனக்கு என்ன தேவையோ எல்லாமே நான் வந்து பண்ணித்தரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் வந்து மகேஷ் பக்கத்தில் நிம்மதியாக தூங்கிடுறாங்க. ஆனால் அஞ்சலியால் வந்து கொஞ்ச நேரம் கூட வந்து புரிஞ்சிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி குழம்பி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வெற்றி வந்து ரொம்ப சோகமாக வந்து இருக்காங்க. அப்போ வந்து கரெக்டாக அவங்க அண்ணி வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, எதுக்காகப்பா நீ வந்து இவ்வளோ தூரம் வருத்தப்படுற, நீ வருத்தப்படுற அளவுக்கு வந்து துளசிக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, அப்படியா உன் காதலுக்கு வந்து நிச்சயமாக வந்து நான் உதவுறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னோன்னா அதில் அவங்களுக்கு சுயநலம் இருக்குது. ஏன்னா வெற்றியை வந்து இந்த வீட்டில் வந்து அவமானப்படுத்தி துரத்தி விட்டால் மட்டும்தான் அவங்க புருஷனுக்கு மரியாதை கிடைக்குங்கிறதுக்காக அவங்க யோசிக்கிறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சோடனே இந்த பக்கம் கரெக்டாக போய் துளசி வீட்டுக்கு வந்து சந்தோஷமாக வந்து கிளம்பி போயிடுறாங்க. நம்ம வெற்றி கிளம்பி போனதுக்கப்புறமா ஜன்னல் வழியாக வந்து கரெக்டாக எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. துளசியும் இந்த பக்கம் தியாவும் வந்து சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கிறத வந்து யாருக்கும் தெரியாமல் பார்க்குறாங்க. தன்னுடைய காதல் வந்து நிறைவேறிடும் அப்படிங்கிற நம்பிக்கையில் வந்து இந்த பக்கம் வெற்றி வந்து பார்த்துக்கிட்டு இருக்கப்ப டக்குன்னு வந்து தியாவும் சரி இந்த பக்கம் திரும்பி பார்க்குறாங்க. நம்ம துளசி பார்த்தா டக்குன்னு வந்து யாருக்கும் தெரியாமல் வந்து ஜன்னல் பின்னாடி மறைஞ்சிக்கிறாங்க. என்ன பார்க்குற, அங்கெல்லாம் யாரும் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து அவங்க வந்து துளசி வந்து பேசிக்கிட்டு இருக்கிறத வந்து இந்த பக்கம் வந்து யாருக்கும் தெரியாமல் வெற்றி வந்து பார்த்து க்யூட்டாக வந்து சைட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க ஜன்னல்லேருந்து நம்ம துளசியை. அதோட இந்த ப்ரோமோ வந்து அதிரடியாக வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.